வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு அன்னையின் அருளாசியோடு கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு ஆடி மாதம் எப்படி இருக்கும்? மிக அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் இவர்களுக்கு அமையும். ஏன்னா குருவும் நல்ல இடத்துல இருக்கார், சூரிய பகவானும் பதினோராம் இடத்துல இருக்கார். காலச்சக்கரத்தினுடைய எல்லா கிரகங்களும் நல்ல விதமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு சந்தோஷமான மாதமாகவும் திருமண தடையை இல்லாமல் செய்யக்கூடிய மாதமாகவும், அனைவருக்கும் திருமணம் நடந்து வரும், கண்டிப்பா கன்ஃபார்ம் திருமண தடை நீங்கி திருமணம் அமையக்கூடிய மாதமாக இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். அதே போல் குழந்தையின்மை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இவர்கள் அதற்கு ஒரு தீர்வு காணக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த மாதம் வியாபாரம் நல்ல விதமாக ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நல்ல விதமாக வியாபாரமாகும். எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இருக்காது இந்த மாதத்தில். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நீண்ட நாட்களாக சந்திக்க வேண்டும் என்று ஆசையோடு இருந்த ஒரு சில நபர்களை சந்திக்க வேண்டிய நேரமாக இருக்கும். ரொம்ப ஆசையா என்னுடைய நண்பரையோ இல்லை உறவினர்களையோ நீண்ட நாட்களாக பார்க்காமல் இருந்தவர்களை இந்த மாதத்தில் நீங்கள் பார்த்து அவர்களோடு ஒரு நாட்களை செலவிடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆடி மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே இந்த கன்னிராசியில் உள்ளவர்களுக்கு அமைகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை மிக நன்றாக இருக்கும். குழந்தைகள் படிப்பு அப்படிங்கிறது, அதாவது ராசியாதிபதியாக இருந்தாலும் லக்னாதிபதியாக இருந்தாலும் அவன் பதினோராம் இடத்தில் இருக்கிறான். அப்படி பதினோராம் இடத்தில் இருக்கின்ற பொழுது, சூரியனோடு இருக்கிற பொழுது நல்ல விதமாக படிப்பு, கல்வி செல்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக அருமையாக இருக்கும். அதில் எந்த விதமான மாறுதல்களும் இல்லை. அதே நேரத்தில் உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விதமாக இருக்கும். ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு. அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் அது சம்பந்தமான நிகழ்வுகள், அது சம்பந்தமான ரகசியங்களை பாதுகாப்போடு வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த மாதத்தினுடைய கடைசியில் உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து ஏதாவது பணத்தை கணத்தை எடுத்துருவாங்க, ஏமாத்திடுவாங்க. நான் உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டிய பொருளை ஒரு இருபதனாயிரம் ரூபாய்க்கு தர்றேன், நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த இருபதனாயிரம் ரூபாய் ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. அது மாதிரி ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் தயவு செய்து யாரையும் நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏன்னா பணம் வரும்பொழுது தான் ஏமாத்தலாம் உங்களை.
பணம் இல்லாத போது உங்களை ஏமாற்ற முடியாது இல்லையா? அதனால் பணம் அதிகமாக வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. அந்த பணம் வரவு அதிகமாக இருக்கிற பொழுது உங்களுடைய கவனமின்மை அப்படிங்கிறதும் அதில் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த கவனமின்மையை சரி செய்து கொள்ளுங்கள். சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக புதியதாக படம் எடுப்பதற்கும் புதியதான முயற்சிகளுக்கும் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அடுத்தவர்களை நம்பி மோசம் போகி விடாதீர்கள். அடுத்தவர்களை நம்பாதீர்கள். நீங்களே நேரடியாக உங்களுடைய படத்திற்கோ உங்களுடைய சீரியல் படம் எடுப்பதற்காகவோ எதுவாக இருந்தாலும் நீங்களே நேரடியாக அதை வழிநடத்தினீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கும். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு எந்த விதமான குறையும் இந்த மாதத்தில் இருக்காது. நீங்கள் உங்களுடைய கடமைகளை சரிவர செய்து வாருங்கள். நேரமின்மை அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இருக்கும். டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது இந்த மாதம் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லுவீங்களே தவிர உழைப்பு அதிகமாக இருக்கும். அதே உழைப்பிற்கு ஏற்ற ஊதியமும் உங்களுக்கு சரிவர கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்துவிடும். நல்ல விதமாக குழந்தைகள் படிப்பார்கள். எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. திங்கட்கிழமைகளில் இந்த மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமைகளில் நீங்கள் உங்களுடைய இல்லத்திலேயே ஒரு ஐந்து விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்களேயானால் உங்களுடைய மன சஞ்சலம், மனக்லேசம், மனக்குரோதம் இதெல்லாம் இல்லாமல் இருப்பீங்க. ஏன்னா இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள் எல்லோருமே உழைப்பாளிகள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு எப்பொழுதுதான் நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும், நாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோமே, கடன் வாங்கிக்கிட்டே இருக்கோமே, இந்த கடனை எப்பத்தான் நம்ம அடைக்கிறது, இது எல்லாம் கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் மாறுதல் அடைய வேண்டும் அப்படின்னா திங்கட்கிழமைகளில் கண்டிப்பாக தீபம் ஏற்றுங்கள். காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள திங்கட்கிழமை தீபம் ஏற்றுங்க. தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். அப்படி பெருமாளை வழிபாடு செய்தீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு இந்த ஆடி மாதம் ஒரு சந்தோஷமான மாதமாக அமைவதற்கு ஏற்ற மாதமாக இருக்கிறது.
வணக்கம் அன்பான கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய உண்மையான செயல்பாடுகள் மேலும் மேலும் உங்களை வளர வைத்து கொண்டே இருக்கும். உங்களுடைய இந்த புதன் பகவான், சுக்கிர பகவான் மிதுன ராசியிலும் சூரிய பகவான் மிதுன ராசியிலும் கடந்து கொண்டு வருவதால், அவர்கள் வந்து கன்னியா ராசியில் சேருவதால், இந்த கன்னியா ராசிக்கு வருவதற்கு லாபஸ்தானத்தில் வருவதால் உங்களுடைய பயணத்தில் லாபங்களும் வெற்றியும் உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தி ஆவதும் மேலும் மேலும் உங்களுடைய அடுத்த வளர்ச்சியை நோக்கி போவதும் இடம் விட்டு இடம் மாறி இருப்பதும் உங்களுடைய குழந்தைகளுக்காகவோ அல்லது உங்களுடைய வீட்டிலிருந்து வேறொரு இடத்திற்கு மாறி மற்றவங்களுடைய நலனுக்காக செயல்படக்கூடிய அற்புதமான இந்த காலம் இது. இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைதி தேவை. ஏனென்றால் பல சூழல் பலர் வந்து உங்களுக்கு ஆலோசனை கேட்டு உங்கள்கிட்டேருந்து நிறைய விஷயங்களை எதிர்பார்ப்பாங்க. அப்படி எதிர்பார்க்கும்போது எல்லா கஷ்டங்களும் உங்களை சார்ந்து உங்களுடைய மனசுக்கு ரொம்ப வேதனை கொடுக்கறதா இருக்கும். நீங்கள் உங்களுக்காக எப்பொழுதும் கஷ்டப்பட்டதில்லை, நீங்கள் பிறருக்காக கஷ்டப்படுற ஒரு மனோபக்குவம் உடையவர்கள். ஏனென்றால் அந்த புத பகவான் அந்த கன்னியா ராசியிலேயே உச்சம் பெறுகிறார். அப்படிப்பட்ட உச்சம் பெறுகிற அந்த புதன் பகவான் இப்பொழுது இந்த மாதத்தில் அவர் மிதுனத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறார். அங்கேயே சுக்கிரனும் வருகிறார், அங்கேயே சூரியனும் வருகிறார். இவர்கள் எல்லோரும் சேர்ந்து உங்களுடைய பத்தாம் இடத்தில் கர்மஸ்தானத்தில் வருவதனால் உங்களுடைய எவ்வளவு பராக்கிரமம் இருந்தாலும் சரி, அதற்கு ஒரு ஏதேனும் த உங்களுடைய கடுமையான உழைப்பால் உங்களுடைய பயணம் கொஞ்சம் பாதிக்கப்படும். ஆனால் பாதித்தாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. தூக்கம் இருக்காது. தூக்கம் இல்லாத அடுத்தவர்களுக்காகவும் தன்னோட குழந்தைகளுக்காகவும் மற்ற சூழ்நிலைக்காகவும் தான் நீங்கள் பாடுபட வேண்டி வரும். எப்பொழுதும் உழைக்க தெரிஞ்ச நீங்கள், உழைக்கின்ற பக்குவம் தெரிஞ்ச நீங்கள், எல்லோரையும் நல்வழிப்படுத்த வேண்டும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள். அவங்க எல்லோரும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பதினோராம் இடத்தில் கடகராசியில் சென்று கொண்டிருப்பதால் அங்கே இருக்கின்ற அந்த லாபம் பிறருக்காகவும் பிறருடைய உதவிக்காகவும் செயலாகுமே தவிர அது உங்களுக்கு உடல் அசதியும் மன சஞ்சலத்தையும் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் வந்து ரொம்ப ரொம்ப திறமையாக ஒன்று ஒன்றையும் செயல்படுவீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இப்பொழுது நீங்கள் சென்றுக்கிட்டு இருக்கீங்க. இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு பொறுத்தவரையும் ஆறில் வந்த அந்த சனி பகவான் ஐந்திலிருந்து ஆறுக்கு வந்தார். இருந்தாலும் மூணு ஆறு பதினொன்றில் சனி இருப்பது சிறப்பு தான் தரும். அந்த ஆறாம் இடத்தில் இருக்கிற சனி மூணாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்ப்பதனாலும் அங்கே செவ்வாயும் சனியும் பார்த்திருப்பதனால் உங்களுக்கு ஓய்வில்லாத செயல் மூலம் உங்களுடைய நாடி நரம்புகள் பாதிக்கப்படும். உங்களுடைய உணவு முறைகளில் ரொம்ப மூச்சு திணறல், மூச்சுக்கு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. உடல் வீக்கம் வரும். உடலில் வந்து ரொம்ப ஒரு அழுத்தம் வரும். மன அழுத்தமும் உடல் அழுத்தமும் உங்களுக்கு இப்போ ஆஸ்பத்திரி போய் ஏதேனும் சரி செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் இதில் வந்து நிறைய பேர் தியானத்தில் இருப்பாங்க. அந்த தியானத்தின் மூலமாக நீங்கள் சரி செய்வது சிறப்பான வழி. ஏனென்றால் சின்ன விஷயத்தை பெருசாக்கி டாக்டர் செலவை அதிகப்படுத்தி அது தொடர் நிலையாக போகாமல் இருப்பதற்கு மிகவும் அற்புதமாக உங்களை நீங்களே பக்குவப்படுத்தி வைத்து கொள்ளுங்கள். இந்த நிலை, இந்த இயற்கையின் நிலை உங்களுக்கு மிக மிக அற்புதமான சூழ்நிலையை எடுத்து செல்லும். ஆகையினால் நீங்கள் அந்த மிதுனராசி நேயர்களை விட கன்னியாராசி நேயர்கள் இப்பொழுது நல்ல ஒரு சூழ்நிலையை அடைவீர்கள். நீங்கள் எப்படியா இருந்தாலும் எழுபது பர்சன்டேஜ்லேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் வரையும் நல்ல பலனை அடைவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உள்ளது. நீங்கள் போடுகின்ற ஒவ்வொரு செயல்பாடும் உங்களுக்கு பலமாகவும் இருக்கும். ஒரு சில விஷயத்தில்தான் அது பலகீனமாக இருக்கும். அந்த ஒரு சில விஷயத்திற்காக உங்களுக்கு பலமான விஷயத்தை விட்டு கொடுத்துடாதீங்க. நீங்கள் வந்து தைரியமாக இருங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு மனோதைரியமும் உங்களுக்கு அதிகம் உண்டு. அந்த மனோதைரியமாக உள்ள நீங்கள் இப்பொழுது கொஞ்சம் தளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பும் உள்ளது. ஆகையினால் ஏனென்றால் ஏது அந்த லக்னத்திலே இருப்பதனால் உண்டு இல்லை சிறு சிறுன்னு பேசுகிற ஒரு குணம் ஒன்று வந்துடும். ஆகையினால் ஏன்னு கேட்டால் நிறைய பேசுகிறது உங்களுக்கு பிடிக்காது. உங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள் மிகவும் சிறப்பான நல்ல விஷயங்கள் மட்டும் உண்டு இல்லை முடியும் முடியாதுன்னு பேசுகிறவங்களாம் அந்த சூழ்நிலையும் தான் உங்களுக்கு பிடிக்கும் இந்த நேரத்துக்கு. ஆகையினால் உங்களுடைய நாடி நரம்புகளுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வராத அளவிற்கு நடந்து கொள்ளுங்கள். வண்டியில் பின்னாடி உட்காந்து போகிற நீங்கள் கவனமாக போங்க. கை கால் சிலிப்பு விடுறதுக்குள்ள வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு காரியமும் நீங்கள் என்ன செய்யணும்னா ஏழை எளியவருக்கும் இல்லை பிறருக்கு உதவி செய்கின்ற ஒரு மனோபக்குவத்தில் நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு எப்பொழுதுமே நல்லது நடப்பது போல் இப்பொழுது நல்லது நடக்கும். காரணம், நிறைய நன்மைகள் நடந்தாலும் ஒரு சில தீங்கு நன்மையை காட்டிலும் அதிகமான மனோநிலையை கொடுக்க இருப்பதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுக்கு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வாழ்க வளமுடன்.
Kanni Rasi நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அதனால் எல்லா விஷயத்தையும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறார் அப்படின்ற மாதிரி நினைப்பெல்லாம் உங்களுக்கு வேணாம். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி ஆல்ரெடி பதினொன்றில் இருக்கார். அப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு ஆடி பதினஞ்சுக்கு மேலே வரார். எப்பொழுதுமே ஒரு ராசியாதிபதியினுடைய நிலை முதல்ல யோகமாக வேலை செய்யும். அப்போ பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலங்கள் உங்களுடைய லாபகரமான வேலைகள். முதல்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேலோங்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிடலாம். ரொம்ப டெடிகேஷன் பண்ணி படிக்கிறவா, மேல்நிலை படிக்கிறவா, அப்போ நான் வந்து ஒரு ஆராய்ச்சி நிலையில் இருக்கிறவா அப்படின்னு நினைக்கிறவக்கெல்லாம் இப்போ யோகம் பெறும் மாதமாக இந்த மாதம் அமையும். என்ன, உங்கள் ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவான் பார்த்தோம் அப்படின்னா லாபஸ்தானத்தில் பயணிக்கிறார். குடும்ப உறுப்பினர்களால் லாபம், குடும்பத்தில் உள்ள பெண்களால் லாபம், அப்போ மனைவியால் யோகம் தரும் மாதமாக இந்த மாதத்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம். மூணாம் அதிபதி உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் பயணிக்கிறார். அப்போ சகோதரனால் ஒரு யோகம் கிடைக்கும். சகோதர சகோதர வழி உறவுகளால் சற்று செலவினங்கள், ஏன்னா குருவோடு சேர்ந்து குருமங்கள ஜாதகம், ஆல்ரெடி உங்கள் ராசியை குரு பகவான் பார்த்துன்னு இருக்கார். உங்களுடைய தீராத நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ரிலீஃப் கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். நாலாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்பொழுது தாய் சொத்துக்களால், தாய் வழி உறவுகளால் ஒரு யோகம் கிடைக்க போகுது. அப்போ தாய் வழி உறவுகளில் நீண்ட நாள் ஏதாவது ஒரு சொத்தை விற்று உங்கள் கையில் ஒரு இன்கம் கொடுப்பா, அதை வச்சு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நாள் பிரச்சனையில் இருக்குது, கோர்ட்டுக்கு வம்பு வழக்கில் இருக்குது, ஒரு சொத்து தீர்க்கப்படாத பிரச்சனை இருக்கா அப்படின்னா, ஏன்னா செவ்வாய் வந்து அந்த பாவத்தில் உட்காந்தால அஷ்டமாதிபதி ஒன்பதுக்கு வர்றதுனால கண்டிப்பாக சொத்து பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகிறது. புத்திரன் அஞ்சாம் இடம் தான். ரொம்ப ரொம்ப எல்லாரும் கேட்குற கேள்வி தான், என்னுடைய மகன் நல்லா படிப்பானா, என்னுடைய மகன் உத்தியோகத்துக்கு போவானா, என்னுடைய மகனுக்கு திருமணம் நடக்குமா? இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்குது. அஞ்சாம் பஞ்சம ஸ்தானாதிபதி உங்களுக்கு சனி பகவான் தான். எப்பயுமே கன்னி ராசிக்கு அவ அவ பித்திர புத்திரன் எல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உழைத்து வாழ வேண்டும் அப்படின்ற கான்செப்டில் தான் அவனுடைய பிள்ளைகள் இருப்பாங்க. ஆமாம், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூவான விஷயம்தான். இப்போ சனி வக்கரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய புத்திரன் கொஞ்சம் சற்று பிரிவுகள் உண்டானால் அது பலம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. ஆறாம் இடத்தினுடைய ருணம் ரோகம் சத்துரு நீண்ட நாள் கடன் ரிலீஃப் ஆகும் சார். பெரிய பெரிய கடன் நான் பெரிய வட்டிக்கு வாங்கிட்டேன், இயலுக்கு வாங்கிட்டேன், அப்புறம் ரன் வட்டிக்கு வாங்கிட்டேன் இப்படின்னு சொல்லிட்டு இருக்குவா எல்லாம் இப்போ ஒரு ரிலீஃப் கிடைக்கும் மாதமாக இந்த மாதத்தை நீங்கள் கண்டிப்பாக அனுகூலம் பெறலாம். அடுத்து வர்றது என்ன, எல்லாம் பொதுவாக கேட்குறது கல்யாணம் காட்சி தான். கல்யாணத்துக்கு உண்டான அதிபதி உங்களுக்கு பாகிஸ்தானத்தில் இருக்கார். அப்போ ஏற்கனவே சொந்த பந்தத்தில் திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பா, அத்தை பொண்ணு கட்டின்னு இருப்பா, மாமன் பொண்ணு கட்டின்னு இருக்கலாம் இருப்பா. அப்போ உறவுகளில் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு ஆயத்த பணிகள் எல்லாம் இந்த ராசியினருக்கு இப்போ நடக்கும். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய மனைவி மிக மிக ஆரோக்கியமாகவும் அழகு படைத்தவளாக இருப்பாள். ஏன்னா ஏழுக்குரியன் ஒன்பதுல செவ்வாயோடு குருமங்கள யோகத்தோடு வரப்போறா உங்களுடைய மனைவி. அதனால திருமண காலங்கள் திருமண எண்ணங்கள் உங்களுக்கு ஏடேறும் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் அதிபதி உங்களுக்கு செவ்வாய் பகவான் பாக்கியத்துக்கு வரும்போது உங்களுடைய தந்தையினுடைய சொத்துக்கள், தந்தை வழி உறவுகள், தந்தை வழி பிரச்சனைகள், தந்தையினுடைய உடல்நல ஆரோக்கியங்கள் எல்லாமே பாசிட்டிவ் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டிப்பாக சொல்லிடலாம். ஏன்னா பாக்கியாதிபதி உங்களுக்கு பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறதுனால ஒன்பது பதினொன்று எப்பயுமே யோகம் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். பத்துக்குரியவன் பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது நான் வெளிநாட்டு கம்பெனியில் டைஅப் வச்சுருக்கேன், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறேன், நீண்ட நாளாக எனக்கு கொடுத்த கடன் வரமாட்டேங்குது, ஒருத்தர் என்னை கடன் குடுன்னு வாங்கிட்டு போனார், இது வரைக்கும் எனக்கு கொடுக்குற பாடு கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாம் நீண்ட நாள் வருமானம் இப்பொழுது உங்களுக்கு ஒரு சேவிங்ஸாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பத்து பன்னெண்டு சம்மந்தப்படுறது அந்த விஷயத்தில் கண்டிப்பாக ரொம்ப நாளாக வரல எனக்கு பணம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம் எல்லாம் இப்போ அந்த பணம் வந்து உங்களுக்கு பெரிய பாசிட்டிவ் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ராசிக்கு பதினொன்றில் சூரியன் இருக்கா, அப்போ பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்கா. அப்போ ஏற்கனவே ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இருக்குது எனக்கு பணம், அப்போ லாக்கரில் வச்சுருக்கேன், இந்த பணத்தை எடுத்து இப்போ முதலீடு பண்ணுறதுக்கு உண்டான காலம்.
அப்போ அதில் வட்டி வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் தான் வருது. இப்போ டூ பர்சன்ட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு உங்கள் சுய ஜாதகத்தை மட்டும் பார்த்து ஆராய்ச்சி பண்ணி செக் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா பன்னெண்டாம் இடம் என்பது உங்களுக்கு சூரிய பகவான் தான். எப்பயுமே இந்த கன்னிராசி நேயர்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸில் தான் பதவிகள் கிடைக்கும். அது ஒரு சூ சூட்சமமான ஒரு விதி தான். இருந்தாலும் இப்போ பதினோராம் இடத்துல பயணிக்கிறதுனால அரசு துறை வேலை எதிர்பார்த்துன்னு இருக்கிறவா, ஏற்கனவே கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு எதிர்பார்த்துன்னு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான முயற்சி நீங்கள் சரியான முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா இது சாதகமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக புத்திரர் விஷயத்தில் சற்று கவனம், திருமண விஷயம் உங்களுக்கு யோகம், அரசு சார்ந்த விஷயங்கள் யோகம். ஆக இந்த கன்னி ராசிக்கு இந்த ஆடி மாதம் மிகப்பெரிய ஒரு அனுகூல மாதமாக அமைகின்றது.